அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். ஒத்தி அமௌண்ட் வந்து ஆறு லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை வாகை குளத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு. அதாவது தபால் தந்தி நகர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, ரெண்டரை கிலோமீட்ரு வரும். மாட்டுத்தாவணிக்கு அஞ்சு கிலோமீட்ரு வரும் இந்த வீட்டில் இருந்து. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க, ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். உடனே தொடர்பு கொள்ளுங்கள், இல்லைன்னா வீடு போயிடும். தனி வீடு.